ஆண்ட சமூகம் என்று சொல்லிக் கொள்கிறவனாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருடைய வாழ்வாதாரங்களுக்குமே இதனால இழப்பு தானே ஏற்படுது நல்ல பிள்ளைகளை படிக்க வைங்கடா நல்ல வேலைக்கு அனுப்புங்கடா அவரை வந்து நல்ல வாழ்க்கைக்கு உனக்கு வந்து அனுப்புங்கடாதுன்னு சொல்றாங்க அதைத்தான் அவங்க சுட்டி காட்டியிருக்காங்களே தவிர யாரையும் கொச்சைப்படுத்தவே யார் யாரோடு நட்பாக இருக்க வேண்டும் யார் யாரோடு காதலாக இருக்க வேண்டும் இதெல்லாம் வந்து வெளியில இருந்து ஒரு ஆள் ஆப்ரேட் பண்ணவே முடியாது தகராறு பண்றது மட்டுமல்ல பிரித்து வைப்பது மட்டுமல்ல அருவாலை எடுத்துட்டு போய் ஒரு தர பட்டப்பகல்ல வெட்டி சாய்க்கிறாங்க ஒரு உயிரை பறிப்பதற்கான அதிகாரம் அவருக்கு யார் கொடுத்தது இப்ப சாதி ஆணவத்தின் வழியாக சாதி பெருமையின் வழியாக ஜாதி கௌரவத்தின் வழியாக இவர்கள் அடைந்தது என்ன இழந்தது தான் அதிகம் ஒரு ஆள் இறந்து போயிட்டாரு அப்படின்னா பாடி எப்ப எடுக்கிறது கேக்குறான் கலெக்டர் எப்போ எப்ப எடுக்கிறாங்க மந்திரி எப்போ எடுக்கிறாங்க கேக்குறான் அப்போ ஒரே நாளில் அப்பேன் சித்தப்பேன் மாமேன் மச்சான் எல்லாருமே பாடி ஆயிடுறாங்கல்ல இது ஒரு இல்லையா அது அதைத்தான் அவங்க சொல்றாங்க அப்போ கோபி சுதாகருக்கு நியாயமாக நீங்கள் பாராட்டு விழாவை நடத்தணும் தடை செய்யப்பட்டதுனாலேயே அல்லது இந்த மாதிரி தடை செய்யப்பட வேண்டும் என்று பேசியதுனாலேயே அது பெரிய பிரபலம் அதிகமாயிடுச்சு வீடியோ வந்து ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்தோட நிற்க வேண்டியதை பாப்புலர் ஆக்குனதே நீங்க சொன்ன அந்த வழக்கு போட்ட ஆளுகை தான் கோபி சுதாகர் கூத்தாடினா சௌத்ரி வந்து ஓபி சுதாகரை பார்த்து ஏன் பயப்படுறாங்க நீ கோமாளி படந்தனையாடுற கலைஞர்களை வந்து கௌரவமாக சொன்னா கலைஞர்கள் கொச்சையா சொன்னா கோமானி வச்சு புலைக்கிற நீ யாரு கோமாளி ஒரு கோமாளி தானே ஒரு சிறிய ஒரு வீடியோவை பார்த்து இவ்வளவு பேருக்கு பதட்டம் வருகிறது அப்படி என்றால் நீங்கள் நீங்கள் நம்புகிற சாதி பொய்யானது பழமையானது பிற்போக்கானது மனித குலத்துக்கு எதிரானது மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர் உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகம்பீரன் அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் சார் இன்னைக்கு சோசியல் மீடியால வந்து மக்களால் பேசக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சொசைட் நடக்கிற அநியாயங்கள் அப்புறம் ட்ரெண்டிங்கான விஷயங்களை வந்து தன்னோட வீடியோல வந்து ஒரு காமெடியா போறவங்க அந்த கோபியும் சுதாகரம் அவங்களும் இப்ப சமீபத்துல சொசைட்டி பாவங்கள் அப்படின்னு ஒரு எபிசோட போட்டாங்க ஆனா அந்த எபிசோட பேன் பண்ணணும் ரெண்டு சமூ ரெண்டு குடும்ப பிரச்சனைய சமூக பிரச்சனை அவங்க மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூரை சார்ந்த தனுஷ் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க ஏன் சார் இப்போ இந்த நேரத்துல அவர் கேஸ் போடணும் அதுல சொல்ற மாதிரியே இதுல வந்து பல சர்ச்சைகள் அது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதல் வருவது என்பது ஒருவரை ஒருவர் விரும்புகிறார்கள் என்பது அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை சார்ந்தது அவரோட பர்சனல் யார் யாரோடு நட்பாக இருக்க வேண்டும் யார் யாரோடு காதலாக இருக்க வேண்டும் யார் என்ன உணவை வந்து உண்ண வேண்டும் யார் என்ன வண்ணத்திலே உடுத்த வேண்டும் இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து ஒரு ஆள் ஆப்ரேட் பண்ணவே முடியாது வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து அப்படி வந்து கட்டளையிட முடியாது அப்போ தனிப்பட்ட முறையில் ஒரு பருவத்திற்கு வந்த ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட வயதை கடந்தவர்கள் வந்து தாங்கள் விரும்புகிறவர்களை அவர்கள் வந்து திருமணம் செய்து கொள்ளலாம் என்றுதான் அரசியல் சாசனமும் சட்டமும் நமக்கு சொல்லுது அப்படிலாம் நீங்கள் செஞ்சிட முடியாது நீங்க வேற ஆளுக நாங்க வேற ஆளுக உங்க சாதி வேற எங்க சாதி வேற நாங்க வந்து உயர் சாதி நீங்க எல்லாம் உயர்வு இல்லாத சாதி அப்படின்னு பேசுவது மட்டுமல்ல தகராறு பண்றது மட்டுமல்ல பிரித்து வைப்பது மட்டுமல்ல அருவாலை எடுத்துட்டு போயே ஒருத்தன பட்டப்பகல்ல வெட்டி சாய்க்கிறாங்க ஒரு உயிரை பறிப்பதற்கான அதிகாரம் அவருக்கு யாரு கொடுத்தது அந்த குற்றவாளியினுடைய அது சாதாரண குற்றவாளி கிடையாது அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே போலீஸ் எஸ்ஐயாக இருக்கிறாங்க காவல்துறை அதிகாரியாக இருக்கிறாங்க அவன் கையில் அறுவால் எடுத்துகிட்டு போய் வெட்டுறான் வெட்டினதை போய் வீரங்கிறான் அவன் கண்ணில் மிளகா பொடியை தூவி சரமாரியாக வெட்டியிருக்கிறாங்க வெட்டிட்டு அவன் ஜெயிலுக்கு போயிட்டான் அவனும் வாழ வேண்டிய பையன் ஒருத்தன் வாழ வேண்டிய வயதில் ரத்த வெள்ளத்தில் சரிஞ்சு செத்து கிடக்கான் ரெண்டு குடும்பமும் அல்லோலப்படுது ஒரு குடும்பம் வந்து கவின் குடும்பம் வந்து தன்னுடைய பிள்ளையை இழந்து தாய் தகப்பேன் கதற சத்தம் கேட்குது இன்னொரு பக்கம் சிறைச்சாலைக்கு வந்து கொலை செஞ்சுட்டு மகன் போகிறேன் அதை வீரம் தீரம் என்ன தான் அவன் வாழ்க்கை ஜெயிலுக்கு போயிருச்சு இந்த குற்றம் நிரூபிக்கப்படுகிற போது அவனுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு தேடப்படும் அதாவது பலவேற அரஸ்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருந்த காவல்துறை அதிகாரி தேடப்படும் குற்றவாளியாக மாறுறாரு அவர் தலைமறைவாயிட்டார் அந்த போலீஸ் அதிகாரி அப்போ சுர்ஜித்துடைய அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே தலைமறைவாயிட்டாங்க அப்புறம் அவங்க அப்பா வந்து அரெஸ்ட் ஆகிட்டாரு என்றெல்லாம் செய்தி வருகிற போது இந்த இரண்டு குடும்பங்களும் நிம்மதி இழந்து தவிக்கிறாங்க இப்போ சாதி ஆணவத்தின் வழியாக சாதி பெருமையின் வழியாக ஜாதி கௌரவத்தின் வழியாக இவர்கள் அடைந்தது என்ன இழந்தது தான் அதிகம் அப்போ சாதி பெருமிதத்தின் பெயரால் நீங்கள் வந்து ஒரு சிலர் அப்படி தூண்டி விடுறது மூலமாக சமூகத்தில் எவ்வளோ மோசமான விளைவு வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு வீடியோவை போடுறாங்க இதில் வந்து எங்கள் சமூகத்தை தான் அவர் சொல்கிறாரு நாங்கள் தான் ஆண்டவ பரம்பரை நாங்கள் தான் கையறு கட்டுவோம் நாங்கள் தான் அறுவாளுடைய பிறந்தவைங்க அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல ஆமாம் சார் நியாயமாக இதுக்கு வெக்கப்படணும் ஏன்னா அந்த பரிதாபங்கள் வீடியோ சொசைட்டி பரிதாபங்கள் வீடியோவை நானும் பார்த்தேன் ஏறத்தாலும் ஐம்பது லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்குறாங்க அதை இன்னும் பல பேர் பார்த்துட்டே இருக்காங்க அது ஒரு கோடி பார்வையாளர்களை போய் சென்றடையக்கூடிய அளவுக்கு அது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கிறது தடை செய்யப்பட்டதுனாலேயே அல்லது இந்த மாதிரி தடை செய்யப்பட வேண்டும் என்று பேசியதுனாலேயே அது பெரிய பிரபலம் அதிகமாகிடுச்சு இந்த வீடியோ வந்து ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்தோடு நிற்க வேண்டியதை பாப்புலர் ஆக்குனதே நீங்கள் சொன்ன அந்த வழக்கு போட்ட ஆளுகை தான் அதுக்கு அவசியம் இல்லை அதனால் ஜ ஒரு ஒரு எங்களுடைய இனத்தில் இன்னொரு இனம் கலக்கக்கூடாது எங்கள் சாதியில் இன்னொரு சாதி ரத்தம் கலக்கக்கூடாது முதல்ல வந்து அப்படி ரத்தமே கிடையாது கொஞ்சம் ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகிட்டான்னு வச்சுங்க எங்கேயாவது டாக்டர் சொல்லியிருக்காரன் முதலியார் ரத்தம் கொண்டு வாங்க செட்டியார் ரத்தம் கொண்டு வாங்கியா கேட்டுருக்கிறான் என்ன குரூப் பார்த்து தம்பின்னு தான் கேட்பார் அப்போ இது யதார்த்தத்துக்கே புறம்பானது இந்த யதார்த்தத்துக்கு புறம்பான ஒன்றை அறிவியலுக்கு புறம்பான ஒன்றை இவை நம்பிக்கிட்டு இருக்கான் இப்படி நம்புறது மூலமாக யாருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது யாருடைய வாழ்க்கை பின்னடைவை சந்திக்கிறது அப்போ ரெண்டு சமூகத்துக்குமே பட்டியலின சமூகமாக இருந்தாலும் சரி இல்லை வந்து தன்னை வந்து பெரிய ஆண்ட சமூகம் என்று சொல்லிக் கொள்கிறவனாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருடைய வாழ்வாதாரங்களுக்குமே இதனால் இழப்பு தானே ஏற்படுது அதைத்தான் அவங்க சுட்டி காட்டியிருக்காங்களே தவிர அவங்க எந்த சமூகத்தையும் எந்த தலைவர்களையும் கொச்சைப்படுத்துகிற விதமாக அப்படி யாருமே பேச முடியாது இப்போ நம்ம இந்தியாவோட ஃபண்டமெண்ட் ஐட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நம் கருத்தை வந்து சொல்கிறதுக்கு உரிமைகள் இருக்குது அதைத்தான் வந்து அவங்க யூஸ் பண்ணி அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்களே ஆனால் ஒரு அட்வொகேட்டே வந்து இல்லை இவங்க வந்து ரெண்டு சமூகத்தை தப்பாக பேசியிருக்காங்க தப்பா எங்கள் சமூகம் வந்து குறிப்பிட்டு காமிச்சிருக்காங்க ஆனால் அதில் அப்படி மாதிரி தெரியலீங்களே அப்படி எதுவுமே பெயர்கள் குறிப்பிடலை எதுவுமே சொல்லலை நல்ல பிள்ளைகளை படிக்க வைங்கடா நல்ல வேலைக்கு அனுப்புங்கடா அவரை வந்து நல்ல வாழ்க்கைக்கு உன வந்து அனுப்புங்கடாதான் சொல்கிறாங்க வேற ஒன்றும் இந்த மாதிரி ஜ கயர் கட்டுறதுனால எல்லாம் ஒருத்தன் வாழ்க்கை உயர்ந்து விடாது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரே தவிர யாரையும் கொச்சைப்படுத்தவே இல்லையா குருபூஜைக்கு கும்பலாக வரும்போது வாகனங்கள்லாம் எப்படி வரும் அப்படிங்கிறத பல பேருக்கு தெரியும் அது ஒரு காமெடிக்காக சொல்லியிருக்காங்க இப்படி எல்லா இடத்துலையும் போஸ்ட் விட்றான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில தெருவுகளை போனோம்னா அந்த தெருவுக்கான போர்டு ஒன்று மாநகராட்சி ஒன்று வச்சுருப்பாங்க அது மேலேயே போஸ்ட் விட்றான் பூ புனித நீராட்டு விழா நடக்குது எங்கள் வீட்டில் அப்படின்னு விட்டுறான் அப்போ அந்த பூ புனித நீராட்டு விழாவுக்கு வர்றவேன் அந்த சந்தில் எப்படி வளைவேன் கூகுள் மேப் வச்சுருக்கனே வந்துடுவான்னு வச்சுக்கோங்க பட்டன் போன் வச்சுருக்கேன் எப்படி வருவான் சாமானியனும் இருக்கான்ல எல்லாருமே கூகுள் மேப் பார்த்தா வாழ்ந்துட்டுருக்கியேன் பஸ்ஸில் இறங்கி வர்றவங்க கூகுள் மேப்பை பார்த்துக்கிட்டே வருவான் பைக் வச்சுருக்கிறவன் வேணால் பார்க்கலாம் பஸ்ஸில் இறங்கி வரேன் பார்க்க முடியாது இப்போ எல்லாருக்குமானால் ஒரு உலகம் இருக்குல்ல தான் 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 பெருசு உலகத்தில் நான் தான் டாப்பு மீதி எல்லாம் டூப்புன்னு ஜாதி வெறியர்கள் நம்புகிறான் ஆனால் நடைமுறை அப்படி கிடையாது இப்போ நான் ஒரு சட்டை போட்டிருக்கேன் அப்படின்னா ஏன் ஜாதிக்காரனே வந்து பருத்தியை விதைச்சி அவனே வந்து அதை வந்து பருத்தியை எடுத்து நெசவு செஞ்சு சாயம் ஏற்றி அவங்களே தச்சு அவங்களே கொண்டு வந்தால் மாட்டி விடுவாங்க எங்கள் ஆளுகளாக கொண்டு வந்தால் மாட்டி விட்டாங்க இல்லை இல்லை எத்தனையோ சமூகங்களினுடைய உழைப்பில் தான் நம்ம வாழ்கிறோம் நம்ம சாப்பிட்ற சோத்துக்கு யார் வந்து விதைச்சான் யார் தண்ணி பாய்ச்சினான் யார் வந்து உரம் போட்டான் யார் வந்து அதை வந்து அறுவடை செஞ்சான் யார் வந்து அதை வந்து நெல் மிஷினில் வச்சு அரைச்சான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா சாப்பிட்றோம் ஒரு சாதிக்காரியை மட்டுமே செய்ய முடியுமா நம்ம பஸ்ஸில் ஏறி எங்கள் ஆளுங்க தான் வண்டி விட்டுறாங்கலாம் கேட்டுக்கிட்டா வண்டி ஏற முடியும் ஏப்பா எங்கள் ஆளுக்கெல்லாம் அப்பா நீ நம்ம கேட்க முடியுமா தேட்டருக்கு போகிறான் டிக்கெட் கொடுக்குறோம் ஏப்பா நீ என்ன அழிப்பா கேட்க முடியுமா கேட்க முடியாதுல்ல இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறான் ஃப்ளைட் ஓட்டுறாள் எப்பா வேற ஆளுங்க ஓட்டினா நான் ஃபிளைட்டில் போக மாட்டேங்கு சொல்ல முடியுமா முடியாது இல்லை ஆ இல்லைப்பா நான் சிங்கப்பூருக்குலாம் வரமாட்டேன்ப்பா எங்க ஆளுகாப்பா ஓட்டணும் அப்படின்னு சொல்ல முடியுமா சார் அந்த சாதியை இந்த ஸ்டேட்டை தாண்டி போயிட்டா நீ தமிழன்தான் பார்ப்பாங்க பார்க்கறது கிடையாது எல்லாமே எல்லா அடையாளங்களுமே ஒரு கட்டத்துக்கு மேலே ஒன்றுமே இல்லை இல்லைங்க நீ ஒரு ஆள் இறந்து போயிட்டாரு அப்படின்னா பாடி எப்போ எடுக்கிறதுன்னு கேட்குறான் கலெக்டரை எப்போ எடுக்கிறாங்கன்னா கேட்குறேன் மந்திரி எப்போ எடுக்கிறாங்கன்னு கேட்குறேன் ஆ இறந்து போன ஒரு கலெக்டராக இருக்காரு வச்சுங்க கலெக்டர் சார் எப்போ எடுக்கிறாங்கன்னு கேட்குறேன் பாடி எப்போயும் எடுக்கிறேன்னு கேட்குறான் அப்போ ஒரே நாளில் அப்பேன் சித்தப்பேன் மாமன் மச்சான் எல்லாருமே பாடி ஆயிடுறாங்கல்ல ஒரு நிமிஷத்தில் அப்போ அதுக்கெல்லாம் வந்து ஏதாவது பேர் இருக்கா இது ஒரு பைத்தியக்காரத்தனம் அது அதைத்தானே அவங்க சொல்கிறாங்க அப்போ கோவி சுதாகருக்கு நியாயமாக நீங்கள் பாராட்டு தான் நடத்தணும் நீ அவளை ஓட விடணும்னு நினச்சேன்னா என்ன அர்த்தம் அப்போ இன்னும் சுரட்சித்தை உருவாகணும்னு நினைக்கிறீங்களா அதுக்கு ஒரு தடையாக இருக்கிறாரா இன்னும் பல கவின்கள் வெட்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா ஆனால் இது ஒரு தவறான முன்னுதாரணம் வழக்கு போட்டு வழக்கு தள்ளுபடி ஆயிரும் சரி இப்போ புகார் கொடுத்தவரை வந்து முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த எப்பிசோடில் வந்து சில வசனங்களை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த வசனங்களை கேட்டால் யாராக இருந்தாலும் வந்து கோ வந்து அந்த சமூக சங்கம் தப்பாக பார்க்கணும்னு தோணும் என்ன வசனம்னு பார்த்தா என்ன வீரம் மிளகாப்படி கண்ணில் போட்டுட்டு குத்துறது ஒரு வீரமா இதெல்லாம் ஒரு வீரமே கிடையாது வீரனாக இருந்தால் அறுவ அவனுக்கு கொடுத்துட்டு நீயும் அருவா வச்சு சண்டை போடு இந்த மாதிரி வசனங்கள் கேட்கறது வந்து மாணவர்களுக்கு வந்து வேறமே ஒரு ஐடியாவை கொடுக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க ஆனால் இதே வசனங்களை வச்சு எத்தனையோ படங்கள்லாம் வருது அத்தனை படங்கள் பேன் பண்ண சொல்லி அவங்க யாரும் கேட்டது இது எப்படி ஒரு சினிமாங்கிறது கற்பனை இது நிஜத்தில் நடந்தது ஒருத்தனை நேருக்கு நேராக வெட்டுறதுக்கு தைரியம் இல்லாத கோழைகள் இருந்து வெட்டுறாங்க அதுவும் பொடியை போட்டு வெட்டுறாங்கங்கிறப்ப எப்பட்றா நீங்கள் வீர பரம்பரை அப்படின்னு கேட்டுவிட்டாங்க அப்படின்னு கோழைகள் நடுக்குகிறார்கள்ன்ற மாதிரி தான் இந்த பிரச்சனை வருது அதனால இப்படி சொல்கிறவன் இருக்கிறான்ல அவன் மூஞ்சியில் மிளகாப்பொடி ஒருத்தையும் போட்டு வெட்டு நான் அவன் அது கோடைத்தனம் தான் நான் சொல்லுவான் எனக்கு வந்தால் ரத்தம் மத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி கதை தானே அது அதனால இதெல்லாம் வந்து முளை ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் வாழ வைப்பதற்கு பேர் தான் வீரமே தவிர ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்வதற்கு பேர் வீரம் கிடையாது அதை இந்த முட்டாள்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ ஜப்பானில் பிறகுறான் அவன்லாம் என்ன ஜாதியிலே பிறகுறேன் நாங்கள் மரவரார் மரவரில் பிறந்திருக்கோம் செட்டியாரில் பிறந்திருக்கோம் நாங்கள்லாம் ஐயங்காருன்னா சொல்கிறேன் ஜப்பானில் இருக்கிறவன் இல்லை இல்லை அப்போ இந்த ஒரு இந்து மதத்துல தான் சாதி இருக்கிறது இப்போ இஸ்லாமிய மதத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு ஜாதி இருக்கா இல்ல அவங்க யாராவது வெட்டிக்கிறாங்களா இல்ல இல்ல அப்ப ஜாதி உருவாக்கி வைத்திருக்கிற ஒன்று தானே அதனால உருவாக்கி வைத்திருக்கிற ஒன்றுக்காக வந்து மனிதர்களுக்கு வந்து அன்பு செலுத்துவதற்கு பதிலாக வன்முறையை கையில் எடுக்க கூடாது என்பது தவிர இதை வந்து நியாயப்படுத்துறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது மனிதாபிமானம் தான் நிரந்தரமானதை தவிர நம்ம வந்து திடீர்னு ஒரு ரோட்டில் போகிறோம் டப்புன்னு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுது அப்படின்னா யார் என்னன்னு கேட்டுட்டு நம்ம யார் உதவி செய்கிறாங்க ஆபத்தில் எத்தனை பேர் உதவி செய்கிறான்ல இது சென்னைக்குள்ளே பெருவெல்லாம் வந்தபோது நீந்து பல பேரை நீந்தி கரை சேர்த்தாங்களா இல்லையா கொரோனா வந்தபோது உயிரை பணையம் வைத்து எவ்வளோ பேருக்கு ஆக்சிஜனுக்கெல்லாம் பணையம் வைத்து பல பேர் வேலை செய்தாங்க அப்போ எத்தனையோ பேர் மனிதாபிமானத்திற்காக உதவுகிறாங்க அவங்கெல்லாம் ஜாதி பார்த்து மதம் பார்த்துலாம் யாருக்கு யாரும் உதவுகிறது கிடையாது அதனால அதையெல்லாம் வந்து சிந்திக்கக்கூடாது உலகம் ரொம்ப பெருசு இன்றைக்கு அறிவியல் மாற்றங்களிலே உலகம் வந்து உள்ளங்கைக்குள்ளே விட்டது இன்றைக்கும் வந்து நான் யார் என்ன ஆளுக என்று சொல்வதெல்லாம் ஒரு தவறான பிற்போக்கான கருத்து இந்த கருத்து வந்து வெற்றி பெறாது ஓகே சார் இப்போ சோஷியல் மீடியா வளர்ந்த காலத்தையும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அதாவது இங்கே ஜாதி தப்பா பேசிட்டாங்க அப்படி இப்படின்னு இப்போ ஏஎம் சௌத்ரின்ற ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருனா ஒரு ப்ரொடியூசர் சார் தன்னோட வீ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார் என்னன்னா இந்த கோபியம் சுதாகரம் அவர்களும் வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க இவங்க வந்து ஒரு நாயிங்கன்னு சொல்லி இது போன்ற ஆபாச வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு ஒரு சினிமா எடுக்கிறவன் சினிமா எடுக்கிறவன் யாரு கூத்தாட்டி வச்சு தானே அப்போ அந்த நீங்கள் சொல்கிற சௌத்திரிங்கிறவரும் கூத்தாட்டிகளை வச்சு தானே புழப்ப நடத்துறாரு இப்போ கோபி சுதாகர் கூத்தாட்டின்னா சௌத்ரி வந்து சயின்டிஸ்டா நீ கோமாளி வச்சு பணம் தானே எடுக்கிற கலைஞர்களை வந்து கௌரவமாக சொன்னால் கலைஞர்கள் கொச்சையாக சொன்னால் கோமாளி இப்போ கோமாளி வச்சு புழைக்கிற நீ யாரு கோமாளிக்கு நீனும் ஒரு கோமாளி தானே அதனால் இதெல்லாம் தவறான வார்த்தை அதனால் தனிநபர்களை குறித்து நம்ம வந்து தவறாக பேசுகிறது என்பது அநாகரிகம் அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை கோபி சுதாகரை பார்த்து ஏன் பயப்படுறாங்க இவ்வளோ பேர் அவருடைய நகைச்சுவையை பார்த்து அவருடைய ஒரு சிறிய ஒரு வீடியோவை பார்த்து இவ்வளோ பேருக்கு பதட்டம் வருகிறது ஏன் அப்படி என்றால் நீங்கள் நீங்கள் நம்புகிற சாதி பொய்யானது பழமையானது பிற்போக்கானது மனித குலத்துக்கு எதிரானது அதை புரிந்து கொள்ள வேண்டும் இது போன்ற பிற்போக்கான கருத்துக்கள் ஒரு நாளும் இல்லாது கடைசி கேள்விங்க சார் இப்ப நீங்க சொன்னீங்க கோபிக்கும் சுதாகரும் அவர்களுக்கு பாதுகாப்பு நம்ம தரணும் ஏன் அவங்க வந்து சமூக தான் வீடியோ கொடுக்குறாங்க அவங்களுக்கு விருதுகளே கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க சொன்ன கருத்தை கோயம்புத்தூரை சார்ந்த திராவிட விடுதலை கழகத்தின வந்து சொல்லியிருக்காங்க என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா கோபிக்கும் சுதாகருக்கும் பல அச்சுறுத்துகள் இருக்கு அவங்களுக்கும் நீங்க பாதுகாப்பு கொடுங்க முடிஞ்சா விருதுகளை கொடுங்க அவங்க நல்ல விஷயத்தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார் இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க இல்லை அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வந்து காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படணும் ஏன்னா கலைஞர்களாக இருக்கிறவர்களை வந்து நாளைக்கு ஏதாவது வந்து தவறான செயல்களுக்கு வந்து அவர்கள் உயிருக்கு ஆபத்தான விஷயங்களை செய்துட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணமாக கருத்து சுதந்திரத்துக்கு விடப்பட்ட சவாலாக மாறிடும் அதனால் கோபி சுதாகர் இப்போ பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய கோரிக்கையை வந்து நான் வரவேற்கிறேன் அப்படி தான் செய்யணும் அதே சமயத்தில் கோபி சுதாகருக்கு ஒரு தமிழ்நாடு அளவில் வந்து பெரிய கலை இலக்கிய அமைப்புக்கள் பல அமைப்புகள் இருக்காங்க அரசாங்கமும் கூட அவர்களுக்கு விருது வழங்கணும் இப்படிப்பட்ட கலைஞர்களை தந்தை பெரியாரின் கருத்துக்களை அம்பேத்கரின் கருத்துக்களை கார்ல் மார்க்ஸ் போன்ற உலக உலகத்தினுடைய ஒப்பற்ற சிந்தனையாளர்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் பரப்பக்கூடியவர்களுக்கு உயரிய கௌரவம் வழங்கப்படணும் தமிழ்நாடு அரசே கூட இவர்களை அழைத்து பாராட்டணும் நான் கேட்டுக்கிறேன் நன்றிங்க சார் தொடர்ந்து பேசுவோங்க சார் மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்டி போர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்